ஆயிரம் உறவு நம்மை தேடி வந்து நின்றாலும் அல்லாவை போல் தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாரிடம்? நாம ஒவ்வொரு உள்ளத்திலும் அல்லாஹூவிடம். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அல்லாஹ்வை வாங்க முடியுமா? குல்ஹு அல்லாஹ்வை வாங்க முடியுமா? யாஹூ அல்லாஹ், யாஹூ அல்லாஹ், யாஹூ அல்லாஹு யா அல்லாஹ். குன்னென்று சொல்லி அவன் பயக்குனை வெளியாக்கினான். கொதரத்து தத்துவத்தால் குல்லையும் அமைத்துக் கொண்டான். அகிலத்தை படைக்கும் முன்னே அன்னத்தை உண்டாக்கினான். அனைத்து உயிர்களுக்கும் அவனே உணவளிப்பான். கோபத்தை தணித்திடுவான், குற்றத்தை பொறுத்துக் கொள்வான். கோபத்தை தணித்திடுவான், குற்றத்தை பொறுத்துக் கொள்வான். குல்லு நபிசும் தாயக்கத்தில் மவுத் என்று கூறிவிட்டான். குல்லு நபிசும் தாயக்கத்தில் மவுத் என்று கூறிவிட்டான். உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? நாம ஒவ்வொரு உள்ளத்திலும் அல்லாஹூவடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அல்லாஹ்வை வாங்க முடியுமா? குல்ஹு அல்லாஹ்வை வாங்க முடியுமா? முஹம்மது நபி அமைத்து மக்களை படைத்துள்ளான். புனித திருமறையை புகழ் நபிக்கு கொடுத்தான். திருமறை குர்ஆனில் திறந்தான் ஞானம் அதை திக்கிரும் சலவாத்தும் தொழுகையில் முழங்கச் செய்தான். எவலை கடுங்கள் என்றான், விலகலை தவிக்கச் சொன்னான். எவலை கடுங்கள் என்றான், விலகலை தவிக்கச் சொன்னான். ஈமான் இஸ்லாம் இன்னது என்று இறைவன் வழியை காட்டி தந்தான். ஈமான் இஸ்லாம் இன்னது என்று இறைவன் வழியை காட்டி தந்தான். உன்னையும் என்னையும் படைச்சது இங்கே யாருடா? நாம ஒவ்வொரு உள்ளத்திலும் அல்லாஹூவடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அல்லாஹ்வை வாங்க முடியுமா? குல்ஹு அல்லாஹ்வை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு நம்மை தேடி வந்து நின்றாலும் அல்லாஹ்வை போல் தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சது இங்கே யாரிடம்? நாம ஒவ்வொரு உள்ளத்திலும் அல்லாஹூவடா. யாஹூ அல்லாஹ், யாஹூ அல்லாஹ், யாஹூ அல்லாஹு யா அல்லாஹ்.
அந்த நம்ம ஏழு கொலை செஞ்சதுக்கு பாட்டு ஒன்று இருந்தல, மறந்துட்டாரு.
அது என்னத்துக்கு உங்களுக்கு
எந்த ஊர்ல ஃபுல்லா படிச்சேன்.
அது படிக்கிறேன்.
ஃபுல்லா படிச்சு.